ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அரைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான கடையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் அளவு கீரையை எடுத்து வேர் பகுதியை கட் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
அதை இப்போ வந்து நம்ம பாதி அளவு கடாயில் போட்டுக்கலாம். அதோடையே ஒரு பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு அதுக்கு மேலே மீதி இருக்கிற கீரையும் வச்சு மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அது மாதிரி இந்த கீரையை
இந்த பச்சை மிளகாய் பழுத்ததுனால உங்களுக்கு ரெட் கலரில்
ஓகேவா?
ம்.
தெரியுது. கீரை நல்லா வேகட்டும். நம்ம இந்த பக்கம் ஒரு கா தாளிப்பு கரண்டியை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் அதோடு சேர்த்துக்கோங்க.
ம்.
ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்து நம்ம வேக வச்ச கீரையில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில்
ஓகேவா?
ம்.
போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஆற வச்சு
சரி, சரி.
இது சின்ன பசங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். நீங்கள் க்ரீன் சட்னின்னு சொல்லி கொடுங்க. இது ரசம் சாதம், வத்த குழம்பு சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
கீரை நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது சேர்த்துக்கணும். அது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்களும் இந்த முறையில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓகேவா?
ம்.
இப்போ நம்ம அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டு ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். அதோட இந்த கீரையில் சேர்த்துருங்க. ரொம்ப மணமாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். வணக்கம்.